நாம் மகிமைப்படுவதாக. தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக உங்களை சந்தித்து வருகிறார். ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மளை வழிநடத்தி வருகிறார். இன்று நம்ம ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த காலை வேளையிலே நாம் பார்க்கலாம். இரண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் பின்பகுதி. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற ஒருவர் யார்? நம்முடைய கண்ணீரை காண்கிறவர் யார்? நம்ம எல்லாரும் பார்க்கலாம். நம்ம ஜனங்கள் எல்லாம் நம்ம கண்ணீர் அழும்போது நம்மை பார்த்து சிரிப்பார்கள், நகைப்பார்கள். நம்ம முன்னாடி சிரிக்கலாம் கூட பின்னாடி பார்த்து சிரிப்பார்கள். நம்ம அவரிடத்துல எந்த உதவியும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இங்கே பார்க்கிறோம், இது எசேக்கியா என்கிற ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம். எருசலேமை அரசாண்ட ஒரு ராஜா எசேக்கியா. அவன் கர்த்தருக்கு நலமான செய்த ஒரு ராஜா. விக்கிர மேடையெல்லாம் உடை தெரிந்து மேடையெல்லாம் உடை தெரிந்து மோசே ஆண்டவர் கற்பித்த கட்டளையெல்லாம் செய்து வந்த, பிரமாணம் எல்லாம் கடைபிடித்து வந்த ஒரு ராஜாவா இருந்தான். இந்த எசேக்கியா ராஜா அவன் மரணமடையும் நேரம் வருகிறது. அவன் வியாதி படுக்கையில இருக்க இருக்கும்போது இங்கே பார்க்கிறோம், அவன் வியாதி ப படுக்கைகள் வந்து மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறார். அப்பதான் இங்க ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி மூலமாக அவர் வந்து சொல்றாரு, உன்னை வீட்டின் காரியத்தெல்லாம் செய்துவிடு, உன்னுடைய கடைசி காலமா இருக்கிறது, நீ மரிக்க போகிறாய், இனி நீ பிழைக்க மாட்டாய், எல்லாரும் எல்லாரும் சொல்லிவிடு சொல்லிவிடு என்று சொல்லும்போது அவன் மிகவும் மனம் கசந்து அழுகிறான். ஆண்டவரே, நான் உனக்கு நலமான செய்தேனே, உண்மையும் மன உத்தமமா இருந்தேனே, இதெல்லாம் தயவு செய்து நினைத்து பாருங்க தகப்பனே, உமக்கு விரோதமா எந்த பாவம் நான் செய்யவில்லையே என்று மனம் கசந்து முகமும் குப்புற சோறு பின்பக்கம் திரும்பி அவன் ஓ என்று அழுகிறான். ஆண்டவரே, நான் உன் உத்தமமாக இருந்தேனே, எனக்கே இந்த தண்டனை, நான் இப்படி இறக்க வேண்டும் என்று ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்க வேண்டும் என்று. அப்ப பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி அவர் சொல்லிவிட்டு கொஞ்ச தூரம் போன உடனே ஆண்டவர் வார்த்தை மறுபடியும் அவருக்கு வெளிப்பட்டு மறுபடியும் அவர் வந்து சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். அவருடைய விண்ணப்பத்தை உடனே கேட்ட ஆண்டவர் அவன் நான் கொஞ்ச தூரம் போன உடனே ஏசாயா தீர்க்கதரிசி மறுபடியும் உடனே வந்து சொல்றாரு, கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டார், உன் கண்ணீரை கண்டார். நீ ஆண்டவருக்கு நலமான செய்தாய் அல்லவா, ஆண்டவருக்கு பிடித்தமான செய்தாய் அல்லவா, உத்தமமா இருந்தாய் அல்லவா, அதனாலே ஆண்டவர் உன்னை உன்னுடைய ஆயுசு நாட்களை பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுக்கிற அவர் உண்மை உள்ளமாய் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லும்போது அவன் எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பான், எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பான்.
அந்த ராஜாவு பதினைந்து வருஷத்தை அவன் வாழ்நாளிலே கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். அவன் மனங்கசந்து அழுகிறான். ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்யும் தகப்பன்னு, என் மேல் இரக்கம் பாராட்டுங்க தகப்பன்னு, நான் உத்தமா இருந்தேனே தகப்பன்னு, தயவு செய்து நினைத்தருளும் என்று விண்ணப்பம் செய்யும் போது, கண்ணீரோடு விண்ணப்பம் செய்யும் போது கர்த்தர் அவன் மேல் இரக்கமாகி அவனுடைய ஆயுசு நாட்களை பதினைந்து கூட்டி கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம கூட அழுது கொண்டிருக்கலாம், நம்ம கூட புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே இத்தனை வருடமாக இந்த காரியத்தை குறித்து நான் அழுது கொண்டிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே, கேட்கிறவர்கள் பார்த்தவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போய்கொண்டே இருக்கிறார்களே, விண்ணப்பத்தை கேட்பவர் யார்? நம்முடைய கண்ணீரை கண்டு நமக்கு கண்ணீர் துடைப்பது யார்? இந்த உலகத்திலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தவிர வேறு யாருமே அல்ல. நீங்கள் அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் தகப்பன்னு, என் விண்ணப்பத்தை செவி சாய்ங்கன்னு கேட்டு பாருங்க. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தெரியுமா? நம்முடைய விண்ணப்பத்தை கேட்காதபடி அவர் செவி மந்தமாகவே வேதத்தில் பார்க்கிறோம். அவர் காதை அடைத்து போகிறவர் அல்ல. நம்ம யாராவது ஏதோ உதவி கேட்கும்போது கேட்கும் கேட்காதபடி போய்கொண்டே இருப்பார்கள். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் செவி மந்தமாகாத ஒரு கடவுள். அவருடைய கண்கள் பூமி எல்லார் மேல் நோக்கமாக இருக்கிறது. யாருக்கு என்ன வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு என்ன தேவை, நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர். நம்ம இடத்துல விண்ணப்பத்தை நம்முடைய நம்முடைய கண்ணீர் மூலமாக நாம் சொல்லும் போது அதை கேட்க ஒருவராக இருக்கிறார். எப்படி கேட்க வேண்டும் என்றால், என் நீங்க பயப்படாம நீங்க கலங்காமலும் ஆண்டவர் சொல்ல வேண்டும் சொல்ல சொல்களை இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரோட ஜெபத்தினால் வேண்டுதலும் அவருக்கு தெரியப்படுத்துங்கள். சோத்திரோட ஜெபத்தினால் வேண்டுதலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்தும் போது அதை அவர் கேட்டு நமக்கு சகாயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்னாள் என்ற ஒரு பெண்ணை குறித்து பார்க்கிறோம் வேதத்திலே. அவளுக்கு பிள்ளை இல்லாது இருக்கிறது. பார்ப்பதெல்லாம் மலடி என்று சொல்கிறார்கள். எங்க போனாலும் மலடியா இருக்கிறாளே, ஒரு நல்ல கருத்து போக முடியாது, ஓ இவளை தூரம் ஒதுக்கி வையுங்கள் என்று ஏளனமாக பேசுவார்கள், ஏளனமாக பார்ப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவருடைய கர்ப்பத்தின் கனியை அடைத்திருந்தார். அவள் மனங்கசந்து அழுகிறாள். தேவ சமூகத்தில் மனங்கசந்து அழுகிறாள். ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்யுங்க தகப்பன்னு, என்ன எல்லாரும் கேவலமாக பேசுறாங்களே, என்ன எல்லாரும் ஏளனமாக பேசுறாங்களே, ஆண்டவரே உதவி செய்யும் என்று விண்ணப்பம் இடுகிறாள். அப்ப ஏலி பார்த்து கேட்கிறார், நீ ஏன் இதுவரைக்கும் குடித்திருப்பாய், எதுவரைக்கும் வெறித்திருப்பாய் என்று கேட்கும்போது, இல்லை ஆண்டவரே, நான் ஒரு மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் மனவேதனையோடு சொல்லுகிறேன், எனக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கிறது, பார்ப்பதெல்லாம் என்னை கேலி செய்கிறார்கள், குழந்தை இல்லை என்று கேலி செய்கிற செய்கிறார்களே, சமூகம் அப்படிதான் பார்க்கும். ஆனால் நீங்கள் எதற்கும் கலங்காமலும் பயப்படாமல் இருங்கள். அதுக்கு சொல்றாரு ஏலி, நீ சமாதானத்தை போ, சமாதானம் நீ கடந்து போ, உன் விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்பார். நீ என்ன கேட்கிறாயோ அது கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். அவள் அழாதபடி துக்கமுகமாய் இல்லாதபடி அந்த இடத்துக்கு கடந்து போகிறாள். கர்த்தர் அவர் கர்ப்பத்தின் கனியை தருகிறார்.
எவ்வளவு பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? ஆண்டவர் இப்படி ஒவ்வொரு நாளும் வேதத்தில் பார்க்கிறோம். நம்முடைய சமூகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இப்படிதான் செய்து வருகிறார். நீங்கள் கண்ணீரோடு கேட்கிற காரியங்கள் நடக்கவில்லை என்று கலங்காதிருங்கள். உன் விண்ணப்பத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உன் கண்ணீரை காட்டுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை அவர் துருத்திகளிலே சேர்த்து வைக்கிறார். ஒவ்வொரு துளிகளும் அவர் சேர்த்து வைக்கிற ஒரு கடவுளாக இருக்கிறார். கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தில் வாங்க, கண்ணீரோடு அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க தகப்பனே, நான் பட்ட பாடுகள் போதும், என் ஏழமை நினைக்கிறவர்கள் போதும் தகப்பன், எனக்கு உதவி செய்யுங்க என்று நீங்கள் கேட்கும்போது உங்கள் விண்ணப்பத்திற்கு செவி தாய் செவி சாய்க்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். உன் கண்ணீர் துடைப்பவர் யார்? நம்முடைய கண்ணீர் துடைப்பதற்கு யாருமே இல்லை. நம்முடைய உடன் பிறந்தவர்கள், பிள்ளைகள், மனை பிள்ளைகள், கணவர்கள் யாருமே இல்லை, உற்றவர்கள் யாருமே இல்லை, நண்பர்கள் யாருமே இல்லை. நீங்கள் தனிமையில் அழுது கொண்டிருக்கலாம், நீங்கள் படுக்கையில் இருக்கும்போது அழுது கொண்டிருக்கலாம், எந்த காரியத்தை குறித்து வேண்டாமலே அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவரே விண்ணப்பத்துக்கு செவி சாயுங்கன்னு கேளுங்க. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு அனுக்கிரகம் செய்கிற வல்லவராக இருக்கிறார். அன்னாவுடைய கர்ப்பத்தின் கனியை கொடுத்தவர், எசேக்கியா எசே எசேக்கியா ராஜாவுடைய ஆயுசலை கூட்டி கொடுத்தவர், இன்று நமக்கு அப்படி செய்ய போகிற வல்லவராக இருக்கிறார். நீ விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் ஆசீர்வாதமாக. அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எசேக்கியா ராஜாவை ஆயுசலை கூட்டி கொடுத்தீரே தகப்பனே, எப்படி ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்வதற்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே கண்ணீரோடு நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே நீர் எதற்கு செவி சாய்க்கிற ஆண்டவரே ஒரு வல்லமையான கர்த்தராக இருக்கிறதற்காக நன்றி அப்பா. இன்று ஆண்டவருக்கு இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரை துடைங்க தகப்பனே, ஆறுதலாக இருங்க தகப்பனே. ஆசீர்வதியும் இயேசு நடுகிறோம் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக. ஆமேன்.